Hi guys, welcome to Bhavani fishing. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு வலை வந்து டிஸ்பேச் ஆகுது. இந்த வலை தான் டிஸ்பேச் பண்ணுறேன். லாஸ்ட் வீக்கே வலை பண்ணி வச்சிட்டேன். அதான் 35 கண்ணி மால் நண்பா. அது 35 கண்ணியில் 3 விரல் ஆயம், அதாவது 60 mm மால். இது பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக 3 விரல் டைட்டாக போகும், கொஞ்சம் இதாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஹெவியாக லூஸ் அடித்து பண்ணி கொடுத்துருப்போம். தக்கை இன்டர்லாக் பண்ணி நீட்டாக பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் வலை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. ஆல்ரெடி இது ஒரு ஃபுல் வீடியோ பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வலை இன்றைக்கி தான் போகுது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆற்று வலை ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆற்றுக்கு ஏன் ஹெவியாக போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம், தெரியுதுங்களா? கஸ்டமர் பால் போட்டு தான் கேட்டிருந்தாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் பால் போட்டு ஒரு வலை பண்ணிகிட்ருக்கோம். வலை ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த வலை மால் பார்த்தீங்கன்னா அரை கிலோ மால். ஆக்சுவலாக அரை கிலோ மால் பார்த்தீங்கன்னா ஒரு 100லேருந்து 120 அடிக்கு உள்ளே தான் வரும். 100 அடி டு 120 அடி. லூஸு பார்த்தீங்கன்னா தாறுமாறாக வச்சு விட்ருப்போம். இதனோட ஃபுல் வீடியோ கண்டிப்பாக வரணும்பா, அப்கமிங் டேஸில் பார்க்கலாம். Okay guys, thank you for வாட்சிங். இந்த மாதிரி வலை வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம அதை ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு வலை வாங்கி கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இது இருக்குங்களா, அதில் எவ்வளோ லூஸ் இருக்குன்னு காட்டுறோம் பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ நொறுக்கி விட்டுருப்போம். நாட்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகாத மாதிரி நாட்டிங் பண்ணியிருப்போம். நிறையா நண்பர்கள் கேட்குற டவுட் என்னென்னா, நாட்டிங் நாங்களும் பண்ணுறோம் நண்பா, அது ரிலீஸ் ஆகிடுது ரிலீஸ் ஆகிடுது. கரெக்டாக நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி நம்ம நாட்டிங் பண்ணுறோம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி பண்ணுங்கள், அப்போ தான் அது வந்து நாட்டிங் ரிலீஸ் ஆகாது. ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.